வணக்கம். இந்த வீடியோல நாம தமிழ் சினிமாவின் முதல் சிறந்த 10 நடிகர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். இதற்கு முன்னாடி சில தினங்களுக்கு முன்னாடி இந்தியாவின் தலை சிறந்த முதல் 10 நடிகர்கள், அதுவும் ஹீரோவா நடிக்கிறவங்க, தற்சமயம் நடிச்சிட்டு இருக்கவங்கள பார்த்தோம். சிறந்த நடிகர் என்றாலே அதை நடிப்பை வச்சு தான் தேர்ந்தெடுக்கணுமே ஒழிய அவர்களுடைய செல்வாக்கை வைத்தோ அவர்களுடைய வெற்றியை வைத்தோ நாம் இதை நிர்ணயம் செய்யக்கூடாது. சந்திரபாபு பாணியில சொல்லணும்னா, வெற்றி பெற்ற நடிகர் எல்லாம் நல்ல நடிகர் இல்லை, நல்ல நடிகர்கள் எல்லாம் வெற்றி காண்பதில்லை. அதனால நல்ல நடிகர் என்பவரை நாம் அவருடைய நடிப்பை மட்டுமே தான் வச்சு பார்க்கணும். அந்த ரீதியில தான் நான் நடிகர்களை வரிசைப்படுத்தியிருக்கிறேன். வாங்க நாம இப்ப நல்ல நடிகர்கள் யார் யார் நம் தமிழ் சினிமாவில் என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10வது இடத்துல நம்ம வடிவேலு. இவர் நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லைங்க, ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர். இவருடைய முக பாவனைகள், உடல் மொழி, சரளமான பேச்சு, அந்த மதுரை வட்டார வழக்கில் அவர் கலக்கிறதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். இவருடைய நிறைய படங்கள் இருக்கு. அதுல சில படங்கள் நான் சொல்றேன். அதாவது இவர் ஆரம்ப கட்டத்தில் நடித்த தேவர் மகன்லயே அவ்வளோ அழகா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 23ஆம் புலிகேசி, இந்திரலோகத்தில் அழகப்பன், சமீபத்தில் வந்த மாமன்னன் போன்ற படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் எவ்வளவு திறமையான நடிகர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நிச்சயமா உங்களுக்கெல்லாம் தெரியும் அவருடைய திறமையை பத்தி. அதனால வடிவேலு நம்ம கவுண்ட் டவுன்ல 10வது இடத்தில். அடுத்து 9வது இடத்துல 3 பேருக்கு இந்த 9வது இடத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறேன். அந்த 3 பேருடைய படங்களும் அவர்களுடைய வளர்ச்சியும் அவர்களுடைய செல்வாக்கும் அவர்களுடைய கதாபாத்திரங்களும் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஒருத்தரை ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தரை பின்பற்றின ஒரு கரியர் அவங்களுடைய கரியர். அந்த 3 பேர் யார் அப்படின்னா, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், இளைய தளபதி விஜய் அவர்கள். இவங்க 3 பேருக்குமே மிக விரைவிலேயே மக்களிடத்தில் நல்ல செல்வாக்கு கிடைத்தது. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அவர்கள் அவங்களுக்குன்னு ஒரு பாணியை அமைச்சுக்கிட்டு அதுல அவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நல்ல வெற்றியும் கிடைச்சதுன்றதால அவங்க பெருசா தன்னை வருத்திக்கிட்டோ வெவ்வேறு கதாபாத்திரங்களில் ரிஸ்க் எடுத்து நடிச்சோ அவங்க எதுவும் செய்யலை. அவங்களுக்கு ஜனங்க கிட்ட போய் ரீச் ஆகணும், ஜனங்களுக்கு எந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் பிடிக்குதோ, அவங்க கிட்ட இருந்து எது எதிர்பார்த்தாங்களோ அதை மட்டுமே கொடுத்துட்டு வெற்றியை ருசித்து சாப்பிட்டு விட்டு அவங்க பாட்டுன்னு நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியாப்பட்ட இந்த 3 பேரும் 9வது இடத்தில். டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப புரட்சிகரமான படங்கள் எல்லாம் நடித்தவர். அவருடைய வசனங்கள், அவருடைய பாடல்கள் எல்லாம் ரொம்ப புரட்சிகரமான கருத்துக்களையும் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் தாங்கி வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தாய் பாசம், சகோதர பாசம், நல்ல ஒழுக்கங்களை கற்பிக்கும் பாடல்களில் அவருடைய படங்கள்ல வச்சிருப்பாரு. நல்ல வசன உச்சரிப்பு, நீண்ட வசனங்கள், சுறுசுறுப்பான நடிப்பு, நல்ல சண்டை காட்சிகள், இதெல்லாம் அவர் சிறப்பாக செய்வார். அதனால அவர் 9வது இடத்தில் இருக்கிறார். அதே மாதிரி ரஜினி அவர்கள் ஆரம்ப கட்ட காலத்தில் ரொம்ப நல்ல நல்ல படங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அதை விட அவருடைய மசாலா படங்கள் நல்லா ஓடியதால அவர் மசாலா படங்களிலேயே தன் கவனத்தை செலுத்தி ஒரு வெற்றிகரமான ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காரு. அவருடைய முந்தைய படங்கள், அதாவது மிகச்சிறந்த படங்கள்லாம் அவர் நடிச்சிட்டு இருந்தார். 6லிருந்து 60 வரை, நெற்றிக்கண், தில்லுமுள்ளு, ஸ்ரீ ராகவேந்திரா, முள்ளும் மலரும் போன்ற படங்கள் அவருடைய சிறந்த படங்கள். அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார் அந்த மாதிரியான அந்த படங்களில். அதற்கப்புறம் அதே பாணியில வந்த விஜய் அவர்கள், அவரும் வந்து ஆரம்பத்துல நல்ல படங்கள் எல்லாம் நடிச்சிருந்தாரு. துள்ளாத மனமும் துள்ளும், காதலுக்கு மரியாதை, சச்சின் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான முயற்சி. அப்புறம் லவ் டுடே, துப்பாக்கி அப்படி. ஆனால் மிக மிக வித்தியாசமான கதாபாத்திரங்களிலெல்லாம் நடிக்க மாட்டார். ஓரளவுக்கு சற்று கொஞ்சம் உணர்ச்சிகளை கொட்டக்கூடிய கதாபாத்திரம் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் எடுத்துக்கிட்ட கதாபாத்திரத்தை நல்லா நடிப்பார். மிகச்சிறந்த டான்சர். அவருக்குன்னு ஒரு பெரிய இளைஞர்கள் கூட்டம் இருக்கு. ஸோ இந்த 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கரியர்ல, இந்த சினிமா கரியர்ல ஒரே மாதிரியான ஆட்கள். அதனால இவங்க 3 பேருமே 9வது இடத்தில். அடுத்தது 8வது இடத்தில் விஜய் சேதுபதி அவர்கள். குறுகிய காலத்திலேயே நல்ல நடிகர் என்ற பெயர் பெற்றவர். நாம் எப்படி மற்ற மாநிலத்துக்காரங்கள் எல்லாம், அதாவது நவாசுதீன் சித்திக், ஃபகத் ஃபாசில், மனோஜ் பாஜ்பாய் போன்றவர்களை எல்லாம் கொண்டாடுகிறோம் அல்லவா, அதே மாதிரி மற்ற மாநிலத்தில் இவரை கொண்டாடுகிறார்கள். இவருடைய கரியர்ல இவர் தான் வெறும் ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்லாம் அடம் பிடிக்காம, நல்ல கதாபாத்திரங்களாக இருந்தால் அது ஒரு கெஸ்ட் ரோலாக இருந்தாலும் பண்றாரு, வில்லனாக இருந்தாலும் பண்றாரு, நல்ல குணச்சித்திர ஒரு சைடு ஆர்டிஸ்டா, செகண்ட் ஹீரோவா, அந்த மாதிரி எது கிடைச்சாலும் அது நல்ல கதாபாத்திரங்களாக இருந்தால் அதை இறங்கி செய்கிறாரு. எந்த இமேஜ்குள்ளையும் தன்னை வைத்து கொள்ளாமல் நல்ல நடிப்பை தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிற ஒரு நல்ல ஆர்டிஸ்ட். இவருடைய விக்ரம் வேதா, சூது கவ்வும், சூப்பர் டீலக்ஸ், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, மகாராஜா போன்ற படங்கள் எல்லாம் இவருடைய நடிப்பு திறமையை பறைசாற்றும். அடுத்தது ஏழாவது இடத்தில் திரு நாகேஷ் அவர்கள். Humour is a serious business அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஹியூமரை ரொம்ப அனாயசமாக செய்யக்கூடிய ஒரு சிறந்த நடிகர். ஹியூமர் மட்டும் இல்லைங்க, அவர் முழு கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு, குணச்சித்திர வேடங்கள்லையும் சிறப்பாக நடிச்சிருக்காரு, வில்லனா கூட நடிச்சிருக்காரு, ஏன் மகளிர் மட்டத்தில் பிணமாக கூட நடிச்சிருக்காரு. ரொம்ப நல்ல நடிகர். அவருக்குன்னு ஒரு தனி பாணியில ஒரு நடனத்தை கூட அவர் ஆடுவார். அதுவும் பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்கும். அவருடைய தோற்றத்தினால தான் அவரால் ஹீரோவா பெரிய அளவில் பரிமளிக்க முடியல. அவருக்கு மட்டும் இன்னும் ஒரு அழகான முகமும் தோற்றமும் இருந்திருந்தால் சிவாஜிக்கே அவர் நிச்சயம் டஃப் கொடுத்துருப்பார். அவருடைய சில படங்களை நான் சொல்கிறேன், எங்க ஜெனரேஷன்ஸ் கண்டிப்பாக பாருங்க. அவருடைய திறமை உங்களுக்கு அப்பதான் புரிய வரும். எதிர்நீச்சல், பாமா விஜயம், நீர்க்குமிழி, சர்வர் சுந்தரம், அபூர்வ சகோதரர்கள்ல வில்லனா வந்திருப்பாரு, நம்மவர், மகளிர் மட்டும், இந்த மாதிரி சில படங்களை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் கிட்டத்தட்ட ஒரு 700 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காருன்றது வரலாறு. அடுத்து ஆறாவது இடத்தில் கார்த்தி அவர்கள். அவர் அறிமுகமான படத்திலேயே மிக அழகாக நடித்து நல்ல பெயர் வாங்கினவர் பருத்தி வீரன் என்ற படத்துல. மிக இயல்பான நடிகர், பல விதமான கதாபாத்திரங்கள்ல பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆயிரத்தில் ஒருவன், நான் மகான் அல்ல, கடைக்குட்டி சிங்கம், மெய்யழகன் இப்ப சமீபத்துல வந்தது, அதற்கு முன்னாடி மெட்ராஸ் போன்று நிறைய படங்கள் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நீங்க அவர் ஒரு நல்ல நடிகர் என்பதை ஏத்துப்பீங்க. அடுத்தது சத்யராஜ் அவர்கள். இவர் ஆக்ஷன், காமெடி, வில்லத்தனம், நெக்கல், நையாண்டி, காதல், பாசம்னு எதை கொடுத்தாலும் பிச்சு உதறக்கூடிய ஒரு பண்பட்ட நடிகர். இவருடைய படங்கள் பல படங்கள் இதற்கு உதாரணம். வேதம் புதிது, 100வது நாள், 9 ரூபாய் நோட்டு, பெரியார், நடிகன், வால்டர் வெற்றிவேல்னு சொல்லிக்கிட்டே போலாம். இவர் இன்னமும் நடிப்புல கலக்கிக்கிட்டு தான் இருக்கார். நான்காவது இடத்தில் தனுஷ் அவர்கள். பாய் நெக்ஸ்ட் டோர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு தோற்றம். ஆனா நடிப்புல இவர் நிச்சயமா ஒரு அசுரன் தாங்க. பலவிதமான கேரக்டர்ஸ்ல பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்காரு. 2 தேசிய விருதுகளை இது வரைக்கும் வாங்கியிருக்கிறாரு, ஆடுகளம் என்ற படத்திற்காகவும் அசுரனுக்காகவும். ரொம்ப பக்குவமான நடிப்பு. அவருடைய படங்கள்னு பார்த்தீங்கன்னா 3, மயக்கம் என்ன, புதுப்பேட்டை, வடசென்னை, கர்ணன், யாரடி நீ மோகினின்னு நிறைய படங்கள் இருக்கு.
பாலிவுட்டுக்கு போனாரு, அதுக்கப்புறம் ஹாலிவுட்லேயும் கலக்கிறாரு. அவருடைய நடிப்பு ஆற்றல் தான் அதற்கு நிச்சய காரணம். மூன்றாவது இடத்தில் சூர்யா அவர்கள். ஒவ்வொரு படத்துலையும் தன்னை மெருகேற்றிக் கொண்டே வரும் ஒரு நல்ல நடிகர். அவருடைய படங்கள்னு பார்த்தீங்கன்னா நந்தா, வாரணம் ஆயிரம், பிதா மகன், ஏழாம் அறிவு, சூரரை போற்று, பேரழகன், ஜெய் பீம், கஜினி என்று பல படங்கள் இருக்கு. எல்லாத்துலேயுமே பல விதமான நடிப்பை, கதாபாத்திரங்களை எடுத்து மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறார். நமது கவுண்டவுன்ல மூன்றாவது இடத்தில் சூர்யா அவர்கள். இரண்டாவது இடத்தில் விக்ரம் அவர்கள். நடிப்புக்காக எவ்வளவு வேணா ரிஸ்க் எடுப்பாரு. அந்த கதாபாத்திரம் நல்லா வரணும்னு எவ்வளவு உழைக்க முடியுமோ உழைக்கிற ஒரு நடிகர். அவருடைய பல படங்கள்ல பலவிதமான கதாபாத்திரங்கள்ல மிக அழகாக மிக நேர்த்தியாக செய்திருப்பாரு. அவருடைய சேது, சாமி, அந்நியன், ஐ, ராவணன், பொன்னியின் செல்வன், தெய்வ திருமகன், பிதாமகன் போன்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அரக்கத்தனமான நடிப்பு உங்களுக்கு புரிய வரும். மிகச்சிறந்த நடிகர். பிதாமகன் என்ற படத்துக்காக தேசிய விருது வாங்கினாரு. கேரக்டருக்காக உடம்பை ஏத்துறதும் இழைக்கிறதும் இவருக்கு கைவந்த கலை. நம் தமிழகத்தின் பெருமை விக்ரம் அவர்கள் இரண்டாவது இடத்தில். முதல் இடத்தை நான் ரெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுக்குறேங்க. இதுல ஒருவருக்கொருவர் எந்த விதத்திலையும் சலிச்சவர் இல்லை என்பதுதான் என்னுடைய உணர்வு. ஒருவர் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள், இன்னொருவர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள். முதல்ல உலக நாயகனை பத்தி சில வார்த்தைகள் சொல்லிடுறேன். உலக நாயகன் அவர்கள் 60 ஆண்டுகளுக்கு மேல நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் தணியாத தாகம், ஆர்வம், தேடல் கொண்ட ஒரு மகா கலைஞன். இவரை போல நிறைய கதாபாத்திரத்துல நடிச்ச ஒரு நடிகர் யாருமே இருக்க வாய்ப்பில்லை. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் மிக நேர்த்தியாக அழகாக செதுக்கி கொள்ளும் ஒரு சிற்பி. ஒரு சிறந்த கலைஞன் வர்த்தக ரீதியாகவும் மிக வெற்றிகரமாக இருப்பது ரொம்ப அபூர்வம். அப்படி வெற்றிகரமாக இருக்கும் ஒரு சிறந்த கலைஞன் நம்ம கலைஞானி அவர்கள் மட்டுமே. இந்தியா என் உலகமே பார்த்து வியக்கும் சகலகலா வல்லவன் நம் கலைஞானி கமல் அவர்கள் ஒன்றாவது இடத்தில். இவரை பத்தி, இவர் படங்களை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன். என்னுடைய பிளேலிஸ்டுக்குள்ள போய் கமல்ஹாசன் என்ற பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 30 படங்களுடைய இவருடைய 30 படங்களை பத்தி, அதுல இவர் எப்படிலாம் நடிச்சிருக்காருன்றதை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கேன். அடுத்து நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள். 100 பக்க வசனங்கள் கொடுத்தாலும் ஒரே டேக்ல பேசக்கூடிய திறமை மிக்க ஒரே நடிகர் நம்ம நடிகர் திலகம்ங்க. சிம்ம குரலோன். இவருடைய தமிழின் உச்சரிப்புக்கு மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நூற்றுக்கணக்கான முக பாவனைகளை தன் முகத்தில் காட்டக்கூடிய வல்லமை பொருந்தியவர். பாடி லாங்குவேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் அதற்கேற்ற பாடி லாங்குவேஜை கொண்டு வரக்கூடியவர். அந்த கதாபாத்திரங்களாகவே வாழக்கூடியவர். முதல் படத்திலேயே, அதாவது பராசக்தியிலேயே மொத்த இந்திய திரையுலகத்தையே திரும்பி பார்க்கும் அளவுக்கு முதல் படத்திலேயே சிறப்பாக நடித்தவர். வரலாற்று படமா, புராண படமா, சமூக படமா, எல்லாவற்றிலும் தனி முத்திரை பதித்தவர் நம் சிவாஜி அவர்கள். நடிப்பு பல்கலைக்கழகம், நடிப்பு சக்கரவர்த்தி. நம்ம இந்த கால பிள்ளைகளுக்கு அவரை பத்தின புரிதல் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். தயவு செய்து அவர் படங்களை பாருங்க, அவருடைய நடிப்பினுடைய வீரியத்தை புரிஞ்சுக்கங்க, கொண்டாடுங்க. யார் யாரையோ கொண்டாடுறீங்க, நம்ம தமிழனை நம்ம பாட்டனை கொண்டாட மறந்துடாதீங்க. அவருடைய சில படங்களை நான் சொல்றேன். அவர் கிட்டத்தட்ட ஒரு 300 படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த சில படங்களையாவது அட்லீஸ்ட் நீங்க பாருங்க, அவருடைய நடிப்பின் உயரத்தை தெரிஞ்சுக்கங்க. பராசக்தி, இயல்பான நடிப்பு, நீண்ட வசனங்கள், தமிழ் உச்சரிப்புக்கெல்லாம் இந்த படத்தை பாருங்க. பலே பாண்டியா, இதுல கிழவனாகவும் இளைஞனாகவும் வருவார். நல்ல வித்தியாசம் காமிச்சிருப்பாரு. இன்னொரு ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, இந்த இளைஞன் வந்து கிழவனாக வேஷம் போட்டு வருவான். உண்மையான கிழவனையும் வேஷம் போட்ட கிழவனையும் வித்தியாசப்படுத்தி காமிச்சிருப்பார் தன் நடிப்புல. ஸோ அது ரொம்ப நுணுக்கமா பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் மிக ஆச்சரியம். அடுத்தது படிக்காத மேதை, ரொம்ப வெகுளித்தனமான ஒரு கதாபாத்திரம். படித்தால் மட்டும் போதுமா, படிக்காத ஒரு நல்ல மனிதன். புதிய பறவை, ஸ்டைலிஷ் மில்லியனர். வசந்த மாளிகை, காதல் இளவரசன். கௌரவம், கௌரவமான வக்கீல். தங்கப்பதக்கம், மிடுக்கான போலீஸ் ஆபீசர். நவராத்திரி, 9 விதமான கதாபாத்திரத்தில் ஜொலிச்சு இருப்பாரு நம்ம சிவாஜி அவர்கள். திருவிளையாடல், சிவனா வந்து கலக்குவாரு. தில்லானா மோகனாம்பாள், நாதஸ்வர வித்வான். தெய்வ மகன்ல அப்பா 2 பிள்ளைகளா 3 கதாபாத்திரங்களையும் வேறுபடுத்தி மிக அழகாக நடித்திருப்பார். ஹியூமருக்கு கலாட்டா கல்யாணம். நடுத்தர வயது காதலுக்கு முதல் மரியாதை. ஊருக்காக வாழும் பெரியவராக தேவர் மகன். இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். இப்படி அவர் வாழ்ந்த கதாபாத்திரங்கள் ஏராளம். நம் தமிழனின், ஏன் இந்தியனின் பெருமை நடிகர் திலகம். ஹாலிவுட்டின் மிகச்சிறந்த நடிகர்னு பெயரெடுத்த மார்லன் பிராண்டோ சிவாஜியோடைய நடிப்பை பார்த்துட்டு, Sivaji can act like me but I can't act like ஹிம்னு சொல்லியிருக்காரு. அதாவது சிவாஜி என்ன மாதிரி நடிச்சிருவாரு, என்னால சிவாஜி மாதிரி நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய உண்மை.
இந்த வரிசை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டை பற்றின உங்கள் கருத்துக்களை நிச்சயம் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.